பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பேசக்கூடிய Manimegalaiயின் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு தலைப்பு, என்ன தலைப்பு? நம்ம ஜோ நம்ம பராசரர் ஜோதிட குழுவில் ஏழாம் பாவம் களத்திரஸ்தானம், ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம் ஏன் ஆறு எட்டாக வருகிறது, இதோட உண்மை நிலைப்பாட்டை உங்களுடைய அனுபவத்தில் சொல்லுங்க அப்படின்னதுக்கு கிட்டத்தட்ட எல்லாத்தினுடைய பதிவும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம், களத்திரம், இந்த சுக்கிரன், இதனுடைய நிலைப்பாடு, ரெண்டு ஏழு மாரகத்தினுடைய நிலைப்பாடு, குடும்பத்தை அனுசரித்து போதல், இதெல்லாமே கண்டிப்பாலும் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அதனால கொஞ்சம் எல்லாத்து பதிவும் கேட்க முடியல, பொறுமையாக கேட்டுட்டு பதில் சொல்கிறேன். அது மட்டுமல்ல, சந்திரன் ஐயா ரொம்ப பிரித்து மேய்ஞ்சிருக்காரு அதனுடைய ஏழாம் பாவத்தையும் ரெண்டாம் பாவத்தையும். ஏன்னா அதிகமாக திருமண நாள் கொண்டாடத்தை ரெண்டு மூணு நாள் அவர் தான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. அதனால அந்த இதுக்குள்ளேயே இன்னும் அந்த மைண்டுக்குள்ளேயே இருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு பதிவு, அற்புதமான ஒரு கேள்வி. இதில் தங்கள் அனுபவத்தின் உணர்ந்த உணர்ந்த நிலைப்பாடு அப்படின்னு ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க இல்லையா? அப்போ என்னுடைய அனுபவத்தில் கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடம் காலபுருஷ தத்துவ ரீதியாக ஒரு மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த பாவத்தை மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இப்போ அங்கே இருக்கிற கிரகத்தினுடைய நிலைப்பாடுகள் அதெல்லாம் வந்து வரல. இரண்டாம் பாவமும் ஏழாம் பாவமும் ஆறு எட்டாக வருவதனுடைய சூட்சமம் இல்லையா? அப்போது ரெண்டு ரெண்டாம் பாவம் சுக்கிரனுடைய வீடு இல்லைங்களா? அங்கே உச்சமாகக்கூடிய கிரகம் என்னவோ சந்திரன். அப்போது ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு மனைவியாக இருக்கும் வரை, மனைவியாக ஏழாம் இடமும் சுக்கிரனுடைய வீடு. அப்போ ஒரு பொண்ணு தன்னுடைய மனைவியா இருக்கிற வரைக்கும், மகாலட்சுமியா இருக்கிற வரைக்கும் என்னுடையது, என் கணவன், என் பணம், எனக்கான சேமிப்பு, என்னுடைய சொத்து, என்னுடைய உறவு அப்படின்னு சொல்கிற வரைக்கும் என்னுடையது என்று சொல்லும் பொழுது அது எட்டாக அந்த குடும்பத்துக்கு மாறுகிறது. ஒரு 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 தனி மனிதனுடைய குடும்ப பாவம் என்பது எட்டா கலத்திரத்துக்கு மாறுது. ஏன் அப்படின்னு கேட்டால், சுக்கிரனுடைய இரண்டாம் வீட்டு இரண்டாம் பாவம் ஏழாம் பாவத்துக்கு உண்டான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல ஒன்று ஐந்து ஒன்பதுல இருக்கும். அப்போ அது ஒன்று அஞ்சு ஒம்பது உரிமை கொண்டாடும் போது அது என்னாகும் என்ன ஆகுதுன்னா, ஏன்னா ஐந்துன்னு சொல்லக்கூடிய மனசு அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல நீசம். அப்போ ஏழு என்ன? ஏழாம் இடம்ங்கிறது பொதுஜன தொடர்பு. அது மட்டுமல்ல, இணைந்து வாழ்தல். இன்னொன்று இருக்கு, அர்ப்பணிப்பு. நீசம் என்பதற்கு என்ன அர்த்தம்? நீசம் என்பது இல்லாமல் அந்த கிரகம் செயல்படாமல் போதல் இல்லையா? அப்போ வலுவை இழத்தல்.
அப்போ தன்னுடைய எண்ணம், ஆசை, தன்னுடைய ஆசாபாசங்கள், தன்னுடைய ஆழ் மனசுல நம்ம நம்ம பல எண்ணங்கள், பல கனவுகள் எல்லாம் வச்சிருப்போம் இல்லையா? அந்த எண்ணங்களும் கனவுகளும் நம்ம அந்த ஏழாம் பாவம்ங்கிற இடத்துல நம்ம விட்டுறணும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச ஒரு நபர்கள், அது நண்பன் ஆனாலும் சரி, புருஷன் ஆனாலும் சரி, மனைவியானாலும் சரி, புத்திரஸ்தானமானாலும் சரி, ஐந்தாம் பாவம் தானே ஏழு நீசம். அப்போ தன்னுடைய எதிர்பார்ப்பு, தன்னுடைய ஆசை தனக்கு பிடித்தது என்று இல்லாமல் அவர்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு எதிர்பார்ப்பில்லாமல் ஒரு எண்ணம், ஒரு ஆசை இருக்குமே ஆனால், மற்றவர்களுடைய சந்தோஷமே எனது சந்தோஷமாக இருக்குமே ஆனால், அந்த ஏழாம் இடத்து சுக்கிரன் அஞ்சுல இருக்கு. அப்போ ஒரு மனப்பூர்வமான ஒன்னைந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய பாரம்பரியமான அனைத்தையும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்புல ஒன்று ஐந்து ஒன்று. அப்போ நம்மகிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, வண்டி வாகனம் இருக்கு, அது நம்மை சார்ந்த உறவுகளுக்கு, நம்மை சார்ந்த சொந்தங்களுக்கு, நம்மை சார்ந்த குடும்பங்களுக்கு உதவாம அந்த சொத்தை சேர்த்து வச்சு ஊர்ல பெரிய டானா வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? அப்போ அந்த அஞ்சு சொத்துங்கிற இடத்துல ஏழாம் அதிபதி போய், ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்தை அங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, பூரம். அப்போ அது என்ன சொல்லுது? தன்னுடைய ஆசைகள் அப்படின்னு சொல்றது அஞ்சுங்க. அந்த ஆசை எண்ணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏழுல நீசம். அப்போ ஏழாம் இடம் கணவன் அதனுடைய குடும்பம்ங்கிற இடத்துல அதை அர்ப்பணிச்சுட்டு அவங்களுடைய சந்தோஷங்கிறத வந்து ஐந்தாம் பாவத்துல இருக்கும்போது ஒரு நிறைவான எல்லாத்துக்கும், தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நிறைவான ஒரு மனுஷியா வாழ்றதுக்கான அற்புதமான வாய்ப்பை அந்த சுக்கிரன் அஞ்சுல இருக்கிற நட்சத்திரம் சொல்லுதுங்க. அஞ்சு ஒன்பதுல இருக்கிற நட்சத்திரம். இது மட்டுமா, இந்த சுக்கிரன் மகாலட்சுமியாக இருக்கும் வரை அது எட்டாக குடும்பம் செயல்படுது. அதே சமயம் இந்த ஏழாம் இடத்துக்கு கர்ம பாவம்னு சொல்லக்கூடிய நாலாம் பாவத்துக்குண்டான சந்திரன், அதாவது மனைவியினுடைய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்மளுடைய குடும்பம்ங்கிற இடத்துல உச்சம் ஆகும்போது ஏழாம் பாவத்தினுடைய கர்மாதிபதி சந்திரன் ரெண்டாம் பாவத்துல உச்சம் ஆகிறதுனால அப்போ மனைவி என்றைக்கு புவனேஸ்வரியாக, ஆதிபராசக்தியாக, அதாவது அம்பாளாக என்றைக்கு எல்லாமே தாய்மை எண்ணத்துல ஒரு பெருந்தன்மையோட பெருந்த பரந்த மனசோடு எல்லாமே நம்மளுது, எல்லாமே நம்மளுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல உச்சமாகக்கூடிய சந்திரன் கர்மாவை ஜெயிக்கக்கூடிய சூட்சமத்தை அந்த சந்திரன் சொல்றாரு. இவ்வளவுதான் விஷயம். இதுல இன்னொரு கோட்பாடு இருக்கு, இது எல்லாரும் சொல்லியிருக்கிற விஷயமா இருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்தினுடைய கருத்து இதாக தான் இருக்கும். ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் என்னென்னா, சந்தனையால் இன்னும் எட்டு ஆறுக்கு அருமையான ஒரு விஷயத்த சூட்சமத்தெல்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் நான் நீண்ட நாட்களுக்கு முன்பு இந்த ஜோதிடத்துறைக்கு வருவதற்கு முன்பே கண்ணதாசனுடைய ஒரு இந்து மதம்னு ஒரு புக்கு படித்தேன். அந்த இந்து மதம்னுங்கிற ஒரு புக்கில், அதாவது ஜோதிடத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் மல்லிகை கடை வச்சிருக்கிற காலத்தில் படித்தேன். அப்போது கண்ணதாசன் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து மத தத்துவத்தில் இன்னும் ஐம்பது வருட காலங்களில், இன்னும் ஐம்பது வருட காலம் கழித்து வரக்கூடிய ஜென்ரேஷன் நாய்களைப் போல் ஒரு ஆணும் பெண்ணும் ஓப்பன் பப்ளிக் ஓப்பன் பிளேஸில் நாய்களைப் போல் உறவு கொள்வதை கண்ணார காண்பீர் காணும் சமுதாயம்னு எழுதி வச்சிருக்காரு இந்து மதத்துல கண்ணதாசன். அதாவது நாய்கள் எப்படி நடு ரோட்டுகளில் நம்ம கண் பார்வைக்கு படுற மாதிரி உறவுகள் வைத்துக் கொள்கிறதோ அதே போல் ஒரு ஆணும் பொண்ணும் ஓப்பன் பிளேஸ்ல உறவு கொள்வதை நாம் இந்த சமுதாயம் பார்க்கும் அவல நிலை இன்னும் ஐம்பது வருட காலத்துல வரும் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு நம்மளுடைய சொந்த ஒரு நாலேஜுக்காக, ஒரு வெளி உலக தொடர்புக்காக, நம்மளுடைய வசதிக்காக, எத்தனையோ ஒரு டெக்னாலஜிக்காக நம் அத்தியாவசிய தேவையாக மாறி இருக்கக்கூடிய இந்த தொலைபேசி, இந்த டெக்னாலஜி திறந்தா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்னும் நெட்டு, கூகுள் ஆட் எதில் எடுத்தோம்னாலும் வர்றது ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்குலேஷனில் யாரோ ஒருத்தர் அந்த ஒரு ஆபாச படங்களை பார்ப்பதனுடைய விளைவு நம்ம ஓப்பன் பண்ணே முதல்ல அதான் வருது. அவங்க அதை பார்த்து லைக் கொடுக்கும்போது கமெண்ட் பண்ணும்போது நமக்கு வருது. அப்போ நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த ஒரு ஒரு உறவுகள் சார்ந்த ஆபாசமான விஷயங்கள் கண் எதிர்க்க வருகிறது. அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸில் எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ ஈவினிங் முடிச்சுட்டு ஆஃபீஸ் முடிச்சு ஒரு ஏழு மணிக்கு மேலெல்லாம் பைபாஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா நெடுக ஒரு பத்து பன்னெண்டு லேடி பைபாஸில், அதாவது திருநங்கைகள் லைனாக நிற்கிறாங்க பைபாஸில். இது அதை விட ஒரு வெக்கக்கேடு என்னென்னா, இன்னைக்கு இவ்வளோ நாள் நான் பார்க்கல, இன்னைக்கு அதை ஒரு போலீஸ் நின்று ரெண்டு ரெண்டு லேடிஸ் நின்று திருநங்கைகிட்ட நின்று பேசிட்டு பேரம் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதை வீடியோ எடுத்து எவனாவது போட்டான்னா செத்தா இருந்தாலே அப்படி தான் இருக்குது. ஆனால் நம்மை காக்கக்கூடிய காவல் படையும் ஒரு சிங்கம் அங்கே போய் அசிங்கமான ஒரு தொடர்பு வச்சிருக்கு அப்படிங்கும்போது, அதாவது அதாவது தப்பு பண்ண போல அவங்கக்கிட்டே ஒரு வேளை கமிஷன் வாங்குறாரோன்னு எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு.
அப்போது ஒரு ஓப்பன் பிளேஸில் ஒரு உறவுகளுக்கு அழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அவலமான நிலை. அது நம்ம பசங்களும் வர்றாங்க, கணவனும் வர்றாங்க, நம்ம அண்ணன்மார்களும் வர்றாங்க, இன்னும் சொல்லப்போனால் நம்ம அப்பா அம்மார்களும் கூட வர்றாங்க. எல்லாத்தையும் வாலண்டரியாக கூப்பிடுற மாதிரி ஒரு நிலையெல்லாம் கண்ணார பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்குது. அப்போது கண்ணதாசன் சொன்ன ஒரு விஷயம் அங்கே உண்மையாயிருச்சோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு, இன்னைக்கு இன்னைக்கு தோணுச்சு. அப்போ அதுக்கு இந்த தலைப்பு எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அப்போது இங்கே என்ன சொல்லுதுன்னா, எட்டு அப்படிங்கிறது ஏழாம் பாவத்துக்கு குடும்ப பாவம் எட்டு. ஒரு ஏழாம் இடத்துல கணவன் மனைவி இணைவு அப்படிங்கிறது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள இருக்கிற ஒரு ரகசியம். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டிங்கன்னா, போன் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏழுங்கிற ஒரு இணைவு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அதனுடைய குடும்பஸ்தானம் எட்டு ரகசியம். அப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம், ஒரு பெண்ணுகிட்ட ஏழு எட்டு, ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை அந்த குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எட்டா வர்றதுனால அந்த குடும்பத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை அந்த ஏழாம் பாவத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. இந்த ஏழாம் பாவத்துக்குள்ள இருக்கிற விஷயங்களை எட்டாம் பாவத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. ஏன் வந்து ஏழு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை அது அந்தரங்கமாக ரகசியமாக ஏன் அங்க வச்சிருக்காங்க? சூரியனும் சந்திரனும் ஆத்மகாரகன் ரெண்டு பேரும் நீசமாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது தன்னை இழத்தல், தன்னை அர்ப்பணித்தல். அதை விட அதைவிட அந்த சூரியனும் சந்திரனும் நீசமாகக்கூடிய அமைப்பு இருட்டு என்பது அங்கு நடக்கக்கூடிய இருவருக்கும் நடக்கக்கூடிய ரகசிய உறவுகள் நம்மை தாண்டி அந்த அந்த ஒரு செவுத்துகளுக்கு கூட அங்கு இருக்கக்கூடிய உபகரணங்களுக்கு கூட தெரியக்கூடாது என்பதனால்தான் சூரியனும் சந்திரனும் அங்கு நீசம் ஏழு எட்டுல. அப்போ உறவு, ஒரு தாம்பத்தியம் அப்படிங்கிறது, ஒரு செக்ஷுவல் அப்படிங்கிறதும் சரி, ஒரு தாம்பத்தியம் என்பதும் சரி, நண்பர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மார்த்தமான ஒரு விஷயங்களை தாங்க முடியாம மனசு உடஞ்சி ஒரு ஃப்ரெண்டுகிட்ட நம்ம அதை அதை நம்ம சொல்லுனா மனசு ரிலாக்ஸ் ஆகும்னு நினச்சிக்கிட்டு அதை ஒரு நபரை செலக்ட் பண்ணி புருஷன். இன்னும் நிறைய குடும்பத்துல நிறைய பிள்ளைங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பிள்ளைங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா லவ் லவ் பண்ணும்போதே இப்போ நீங்கள் கல்யாணம் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முதலிரவுலை ஆகட்டும் முதலிரவுலை ஆகட்டும் ஒரு பழகு பழ பழக்க வழக்கங்களே ஆகட்டும், பேச்சுவார்த்தைகளே ஆகட்டும், ஈஸியாக ஈஸியாக வந்து ஃபஸ்ட்டு நான் இப்படிலாம் பேசினேன், காலேஜில் இப்படிலாம் இருந்தேன், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு இவங்க, நான் இத்தனை பேர்த்த லவ் பண்ணேன், இதெல்லாம் வந்து ஆர்வம் தாங்காமல் சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஏழாம் பாவத்தினுடைய அந்யோன்யம் அவங்களுக்கு கிடைக்கிறதுனால ஆத்மார்த்தமான உறவு, அவர்களிடம் ரகசியத்தை மறைத்து வைக்க கூடாது என்று சொல்லி அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்குவாங்க. இந்த உண்மை. அப்போ அதுல இருந்து அவனுக்கு ஆரம்பிச்சிடும் சந்தேகம், அதுல இருந்து இவளுக்கு ஆரம்பிச்சிடும் சந்தேகம். அப்போ அந்த கேரக்டர் அப்படின்ற இடத்துல நம்மளை எதாச்சும் ஏதாவது ஒரு டைம்ல சொல்லி காட்டுற அமைப்பு வந்துடும். இப்படியெல்லாம் டைவர்ஸான மனம் ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. கேஷுவலா எல்லாரும் எடுத்துக்கிறது இல்லை. அப்போ இந்த ரகசியம் ஏழு எட்டு என்பது அந்தரங்கமும் ரகசியமும் அப்படின்னு வச்சிருக்கும் போது ஏழாம் பாவத்துக்கு குடும்ப பாவம் எட்டாம் பாகமாக வரும் பொழுது என்றைக்கா இருந்தாலும் ஒரு காதலாகட்டும், ஒரு கணவனிடம் இருக்கக்கூடிய அன்பாகட்டும், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அன்பை ஆகட்டும், வெளி உலகத்துல ரகசியமா வச்சுக்காம வெளி உலகத்துல பப்ளிசிட்டி அந்த அன்பை அந்த ரகசியத்தை என்னைக்கு ஓப்பனா ஒருத்தன் ஒரு நட்பையோ ரகசியத்தையோ குடும்பத்துல நடக்கிற விஷயங்கத்திலையோ பகிர்ந்துக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாலும் அது வில்லங்கமாக தான் மாறும், டார்ச்சராக தான் மாறும், பிரச்சனையாக தான் மாறும், நிம்மதி இல்லாமல் தான் போகும். ரகசியம் என்பது ரகசியமாக மட்டும்தான் இருக்கணும், அது அசிங்கமாகக்கூடாது. அப்போ இந்த இடத்துல ஏழு எட்டுங்கிறது அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வச்சிருக்கு. அப்போ ஏழாம் இரண்டாம் பாவம் தனம் குடும்பம் வாக்குன்னு சொல்லக்கூடிய விஷயம் ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் ஆகிறதுக்குடைய காரணம், என்னைக்கு நம்ம அந்த குடும்பத்தையோ அந்த பொண்ணையோ பகச்சுக்கிறோம், மனைவி விஷயத்துல நம்ம சந்தேகப்படுறோம், அந்த குடும்பம் உடையுது அப்படின்னா ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய விஷயம் ஆறாம் மாறிடும். அப்போ நம்மளுடைய தொழிலில் இருக்கக்கூடிய வெளி உலகத்துல இருக்கக்கூடிய பொருளாதார நிலைகள் எல்லாம் தடுமாற ஆரம்பிச்சிடும். ஏழாம் பாவம். அப்போ சுக்கிரன் எங்க போய் நீசமாகறாருங்க? கடன் பாவத்துல. அப்போ ஒழுங்கா வேலையை பார்க்க முடியாது. அந்த குடும்பமே அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் எதிரியா மாறிடும். மனைவி அந்த குடும்பத்துக்கு எதிரியா மாறிடுவான். அப்போ எங்க என்ன ஆகும்? எட்டுன்ற ரகசியம் எக்காரணத்தை கொண்டும் ஒரு இல்லற வாழ்க்கையிலும் சரி. அதனாலதான் லவ்வுங்கிற இடம் ஏழாம் இடத்துல நீசம். நீ வந்து அது அது அதோடையே முடிச்சுக்கணும். அதை வந்து நான் உண்மையை சொல்றேன், ரகசியத்தை சொல்றேன், என் மனசுல எதுவும் இல்லாம நான் நம்பிக்கையில சொல்றேன், எந்த உண்மையும் அங்க சொல்லவே முடியாது, எந்த உண்மையும் நியாயப்படுத்தவே முடியாது. ஒரு காலத்துல அது ஒருவேளை அந்த சொல்ல அனுசரிச்சு அந்த சொல்ல கேட்டுக்கிட்டு மழுங்குத்தனமா குடும்பம் நடத்துறவங்க நடத்திக்கலாம். ரோசப்பட்டு சூசைட் பண்ணவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க.
அதை ஏற்றுக்க முடியாமல் டைவர்ஸ் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சகிச்சுக்க முடியாமல் அந்த துன்பத்தோட வாழ்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால நம்ம ஆணுக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற ரகசியமாக இருந்தாலும் சரி, இரண்டு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் எட்டுக்கு எட்டு, எட்டுக்கு ஏழு அது. அதனாலதான் அதை மாரகம்னு வச்சிருக்கான். குடும்பத்துல இருக்கிற ரெண்டு குடும்பத்துல சம்மந்திகள் பாதிச்சாங்க. சம்மந் உங்க அம்மா அப்படி, உங்க அப்பா அப்படி, உங்க உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க இப்படி, உங்க குடும்பம் யோக்கியமான குடும்பமா, இப்படியெல்லாம் பேசினாலும் அடுத்து மனைவி அப்படிங்கிறது ஆறாட்டாதான் போகும். அந்த குடும்பம் ஆறாட்டாதான் போகும். அப்ப இருவருடைய குடும்பமும் ரெண்டு எட்டு, அவர்கள் மட்டும் இந்த வாழ்க்கைக்கு சொந்தம் அல்ல, களத்திரஸ்தானத்திற்கு இந்த இருவரினுடைய குடும்பமும் முக்கியமாக மாரகத்தை, மாரகம் மீன்ஸ் மானம் போறது, மரணம்ங்கிறது அப்புறம், மானம் போறதுங்கிறது முக்கியம். அப்போ அந்த எட்டு ரெண்டுங்கிறது மானத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய விஷயம். எக்காரணத்தை கொண்டும் பிரியம் தாங்காம புருஷனை அப்பான்னு கூப்பிட்ட கதை மாதிரி நம்ம என்னதான் உண்மையை சொல்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையை சொன்னாலும் ரகசியங்கள் நம்மால் காக்கப்படாதவ காக்கப்பட முடியலைங்கும் போது மற்றவங்க காப்பாத்துவாங்கன்னு நினைக்கிறது மகா தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய ஜோதிட அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட உண்மை. ரகசியங்கள் ரகசியங்களாகவே இருக்கும் பட்சத்துக்கு வாழ்க்கை நிறைவாக இருக்கும். அதற்கு மனோதிடமும் மனோ பக்குவமும் எட்டுங்கிற ஆணித்தரமான ஒரு விஷயத்தையும் உள்ளார்ந்த அந்த கேதுவாக அத்தனையும் மைண்ட்ல போட்டு புதைச்சிக்கிட்டு வாழ்ந்தா மட்டும்தான் வாழ்க்கை ஸ்வீகரிக்கும் என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.